மீனம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம் குலதெய்வதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க 360 TV சேனல்களுக்கு ஜோதிடயம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். பஞ்சமாதிபதி சந்திர பகவான் உச்சம் பெறக்கூடிய காரணத்தினாலும் ஆட்சி பெறக்கூடிய காரணத்தினாலும் எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய அளவுக்கு யோகம் படைத்த meena rasi அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் மாசி மாதம் 6ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை 18/2/2024 முதல் 24/2/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்புகள். அதன்படி உங்கள் ராசியிலே ராகு பகவானும், உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலே உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவானும், உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலே கேது பகவானும், லாபஸ்தானத்திலே செவ்வாய் பகவானோடு சுக்கிர பகவானும், விரயஸ்தானத்திலே சூரிய பகவான், சனி பகவான், புத பகவான் இவர்களும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்ததிபதியாகிய சந்திர பகவான் 3, 4, 5, 6 ஆகிய இடங்களிலே இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். இதுதான் இந்த வாரத்துக்கான கிரக அமைப்புகள். அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தில் துவக்க நாள் 18/2/2024 ஞாயிற்றுக்கிழமைக்கு திதி மதியம் 1 மணி வரை நவமி திதி, அதன் பின்பு தசமி திதி வருகிறது. அதே மாதிரி மதியம் 2 மணி வரை ரோஹிணி நட்சத்திரம், அதன் பின்பு மிருகசீரிஷ நட்சத்திரம் வருகிறது. ஞாயிற்றுக்கிழமைக்கு அமிர்த யோகமும் சித்த யோகம் கூடிய நாள். அடுத்து திங்கட்கிழமை அன்னைக்கு யோகமான நாள், அதாவது 19/2/2024 திங்கட்கிழமை அன்னைக்கு அன்று திதியை பொறுத்தளவுக்கு மதியம் 1 மணி வரை தசமி திதி, அதன் பின்பு ஏகாதசி திதி. அதே மாதிரி மதியம் 2 மணி 20 நிமிடத்து வரை மிருகசீரிஷ நட்சத்திரம், அதன் பின்பு திருவாதிரை நட்சத்திரம் வருகிறது. அன்று அமிர்த யோகமும் சித்த யோகம் கூடிய சுப முகூர்த்த நாள். அதாவது மாசி மாதத்தில் இந்த வாரத்தில் முதல் சுப முகூர்த்தம் திங்கட்கிழமைக்கு வருது. அடுத்து செவ்வாய்க்கிழமை, அதாவது 20/2/2024 திதி மதியம் 1 மணி வரை ஏகாதசி திதி, அதன் பின்பு துவாதசி திதி. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு மாலை மதியம் 3 மணி 15 நிமிடத்து வரை திருவாதிரை நட்சத்திரம், அதன் பின்பு புனர்பூச நட்சத்திரம் வருகிறது. அன்று முழுவதுமே மரண யோகம் கூடிய நாள். மரண யோகமும் சித்த யோகமும் கூடிய இருக்கிறனால யோகமான நாள் தான். அடுத்து புதன்கிழமை, இந்த வாரத்தில் ரெண்டாவது சுபமுகூர்த்த நாள் புதன்கிழமை அன்னைக்கு, அதாவது 21/2/2024 அது மதியம் 2 மணி வரை துவாதசி திதியும் அதன் பின்பு திரியோதசி திதியும் வருகிறது. எப்பயுமே திரியோதசி திதி வந்தால் பிரதோஷம். அதனால் புதன்கிழமை அன்னைக்கு சுபமுகூர்த்த நாளாகவும் பிரதோஷ தினமாகவும் வருகிறது. மாலை 4 மணி 30 நிமிடத்திற்கு மேலே பூச நட்சத்திரம் வருகிறது. அன்று முழுவதுமே சித்தயோகம் கூடிய நாள். அடுத்து வியாழக்கிழமை, அதாவது 22/2/2024 வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்திங்கன்னா மதியம் 3 மணிக்கு மேலே சதுர்த்தசி திதி வருகிறது. மாலை 6 மணி 20 நிமிடத்திற்கு மேலே ஆயில்ய நட்சத்திரம் வருகிறது. அன்று அமிர்த யோகமும் சித்த யோகம் கூடிய சுபமுகூர்த்த நாள்.
அதாவது இந்த வாரத்தில் வந்து 3 நாள் வந்து சுபமுகூர்த்த நாள், திங்கள், புதன், வியாழன். இந்த 3 நாட்களுமே உங்களுக்கு யோக பலத்தை தரக்கூடிய நாளாக அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கடுத்து வெள்ளிக்கிழமை இந்த வாரத்தில் வந்து 23/2/2024 வெள்ளிக்கிழமை மாலை 5 மணிக்கு மேலே பௌர்ணமி ஆரம்பிக்கிறது. அதே மாதிரி நைட்டு 8:20 மேலே மக நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. இந்த மக நட்சத்திரம் ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு வேதை தினம் வர காத்திருக்கிறது. அதனால் இந்த வெள்ளிக்கிழமை அன்றைக்கி இரவு 9 மணிக்கு மேலே ஆரம்பித்து சனிக்கிழமை முழுவதுமே உங்களுக்கு வேதை தினமாக அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அடுத்த வாரத்தை கடைசி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்திங்கன்னா இரவு 7 மணி வரை பௌர்ணமி, அதன் பின்பு வந்து உங்களுக்கு பிரதமை திதி வருகிறது. அன்று முழுவதுமே மக நட்சத்திரம். இதுதான் இந்த வாரத்தோட திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். மீனராசி என்பதே இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு பணப்பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு சிறந்து விளங்கக்கூடிய அளவுக்கு நல்ல யோகங்கள் உண்டு. செவ்வாய் சுக்கிரன் இணைவும் மிகப்பெரிய லாபத்தை கொடுக்குற அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு பாக்கியாதிபதி உச்சம் பெறுவது யோகத்தை கொடுக்கும். நிறைய பணம் காசு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. நம்ம முதல் சொன்ன மாதிரி கடன் நோய் வம்பு வழக்கும் கைகோர்த்து வரும்னு சொல்லுவோம். ஏன்னா ஆறாம் இடத்ததிபதி ஆறாம் இடத்தை பார்க்குறார் இல்லையா, விரையாதிபதியோடு சேர்ந்து பார்க்குறார் இல்லையா, அதனால் எவ்வளவு பணம் காசு வந்தாலும் விரயமாகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அந்த விரயத்தை சுப விரயமாக மாற்றிக்கொள்ள வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அதாவது வீடு, வண்டி, வாகனம் இதில் கொண்டு போய் நீங்கள் முதலீடுகள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் சரி, அல்லது கடன் விஷயங்கள் இஎம்ஐ கட்டுறது, வட்டி கட்டுறது, அல்லது கடனை வாங்கினது திருப்பி கொடுக்குறது, அந்த மாதிரி விரயமாக பயன்படுத்தினாலும் சரி, லாபங்கள் நிச்சயமாக உண்டு. முதலீடுகளை சேர்த்து வைக்கிறதுக்கான வாய்ப்பை இந்த வாரத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். இது வந்து யோகத்தை கொடுக்கும். அடுத்தபடியாக தொழில் ரீதியாக பொறுத்தளவு பார்த்திங்கன்னா நல்ல லாபங்கள் கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஜீவனஸ்தானத்தை பொறுத்தளவுக்கு குரு பகவானுடைய பார்வை நல்ல யோகம். அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு வந்து செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து உச்சத்தில் உட்கார்ந்துருக்கிறது இன்னும் யோகம். அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு தொழில் வியாபாரம் சிறந்து விளங்கக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு. உத்தியோகத்தில் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. ஏன்னா ஆறாம் இடத்தை சனியும் சூரியனும் பார்க்குறது அவ்வளோ வந்து ஒரு சிறப்பான பார்வை கிடையாது. அதனால் உத்தியோகஸ்தர்களுக்கும் இந்த வாரம் கொஞ்சம் நிதானமாக நடந்துக்குங்க. மேலதிகாரிகளோ அல்லது உங்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடியவங்களையோ ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து மனஸ்தாபம் ஏற்படாத அளவுக்கு பார்த்துக்குங்க. ஏன்னா இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு பணிச்சுமை வேறு கொஞ்சம் ஜாஸ்தியாக கிடைக்க காத்திருக்கிறது. அதனால் கொஞ்சம் நிதானமாக நடந்துட்டிங்கனாலே உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல வாரமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து சுபமங்கலத்தை எதிர்பார்க்கக்கூடிய மீனராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த வாரம் நல்ல வாரம் தான். ஏன்னா திங்கள், புதன், வியாழன் அந்த 3 நாளும் சுபமுகூர்த்த நாள். அதில் நீங்கள் அந்த சுபமுகூர்த்தத்தை பயன்படுத்திக்கொள்ளலாம். அந்த வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அதே மாதிரி வீடு, வண்டி, வாகனம், யோக சேர்க்கைகளை எதிர்பார்க்குறவங்களுக்கும் நல்ல வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. மாணவ செல்வங்களே, இந்த வாரம் வந்து உங்களுக்கு ஒரு மத்தியமான வாரம். கொஞ்சம் நிதானமாகவும் கவனமாகவும் நடந்தீங்கன்னா தான் இந்த வாரம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். தேவையில்லாத அலைச்சல், மன உளைச்சலை தவிர்த்து கொள்ளுங்கள். ஆசிரியர் மாணவர் உறவும் சக மாணவருடைய நட்பும் இந்த வாரம் அவ்வளோ தூரத்துக்கு வந்து உங்களுக்கு பெரிய அளவுக்கு லாபங்கள் இல்லை. அதனால் நிதானமாக நடந்து கொள்ளுங்கள். பெற்றோர்களே இவங்களை குழந்தைகளுக்கு கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க.
அடுத்தபடியாக வந்து பெண்களுக்கு 7ஆம் இடத்தை புத பகவான் அவரை வந்து மறைந்த புதன் நிறைந்த பலனை தருங்கிற கணக்கில் லாபத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அவர் 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கனால அது வந்து ஒரு பெரிய அளவுக்கு லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதனால் கணவன் மனைவி உறவை பொறுத்தளவுக்கு வந்து சுமூகமான செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலுமே யாராவது ஒரு தேவையில்லாத அந்நிய நபர்களின் தலையீடுனாலோ அல்லது கணவருடைய இந்த அலைச்சல், மன உளைச்சல், வேலைப்பளு இதனால் கொஞ்சம் இப்போ மைண்டு வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆகாமல் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் அவரை சமாதானப்படுத்துகிறதோ அல்லது அவருக்கு வேண்டிய உதவிகளை பணிவிடைகளை நீங்கள் செய்வதற்கான வாய்ப்பு இருந்தால் இந்த வாரம் வந்து உங்களுக்கு கணவன் மனைவி உறவு நல்லபடியாக அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டாவது, சுபமங்கலத்தை எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து பெண்களுக்குமே இந்த வாரம் சுபங்கள் கிடைக்கும். அதாவது கல்யாணத்தை எதிர்பார்க்கக்கூடிய பெண்களுக்கு சுபமங்கல பேச்சுக்கள் தொடங்குறதுக்கான வாய்ப்பும் அல்லது உறுதி செய்வதற்கோ இறுதி செய்வதற்கோ வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். புத்திரபாக்கியத்தை எதிர்பார்க்கக்கூடிய பெண்களுக்கும் வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளை எதிர்பார்க்கக்கூடிய பெண்களுக்கும் சுப செலவுகள், சுப செய்திகள் நிச்சயமாக கிடைக்கும். தாய் வழி உறவுகளாலும் தந்தை வழி உறவுகளாலும் ஆதாயங்கள் நிறைய கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் வந்து அவர்களால் சிறு சிறு இடையூறுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லது தேவையில்லாத வந்து உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மன சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பண சம்பந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால் நிதானமாகவே நடந்துக்கிட்டிங்கன்னா meenarasi என்பவர்களை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் வந்து நல்ல வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப பிரதோஷத்தில் நந்தியம்பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்கள். அதே மாதிரி ஏகாதசி திதி வருது, பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள். பௌர்ணமி திதி ரொம்ப முக்கியமான பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் அவரவருடைய இல்ல குல தெய்வங்களையும் முன்னோர்களையும் வழிபாடு பண்ணுங்கள். நல்ல சிறந்த நற்பலன்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். எல்லாம் உள்ள இறைவன் உங்களுக்கு சகலவிதமான நன்மைகளையும் கிடைக்க ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.